நாட்கள் சென்றன. அருணனின் சாபமும் பலிக்க ஆரம்பிக்குது. ஒரு நாள் கத்ரு வினதையை கூப்பிட்டு தேவலோக குதிரையான உச்சை சிரவஸ் என்ன நிறம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வினதை சந்தேகமேன், சுத்த வெண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கத்ரு இல்லை இல்லை, வால் மட்டும் கருப்பு அப்படின்னு சொல்றாங்க. சரி, நாம பந்தயம் வச்சுப்போம், யாரு சொல்றது தவறோ அவங்க சரியா சொன்னவங்களுக்கு காலம் பூரா அடிமையா இருக்கணும், சம்மதமா அப்படின்னு கேக்குறாங்க. வினதையும் அந்த சதி அறியாமல் சம்மதிக்க பிறகு கத்ரு கார்கோடகன் குளிகன் உட்பட தன் கருமையாக இருக்கும் நாகப்பிள்ளைகளை கூப்பிட்டு உச்சை சிரவஸ் குதிரையின் வாலை நீங்கள் சுற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆணையிடுறாங்க. ஆரம்பத்தில் மறுத்த அந்த பாம்பு புதல்வர்கள் வேற வழி இல்லாம குதிரையின் வாலை சுற்றி கொள்றாங்க. கத்ரு வினதையிடம் அந்த கருப்பு வாலை காமிச்சு பந்தயத்தில் ஜெயிக்கிறாங்க. ஆகையால் அன்று முதல் நீயும் உனக்கு பிறக்க போகும் மகனும் எனக்கு அடிமையாக வேண்டும் அப்படின்னு கட்டளையிடுறாங்க கத்ரு. காலங்கள் பல கடந்தது. ஒரு நாள் வினதையின் மற்றொரு முட்டை உடைந்து அதிலிருந்து பிரகாசமான கருட பகவான் வெளியே வராரு. பிறந்த மறுகணமே சூரியனையே மறைக்கும் அளவிற்கு வளர்ந்தார். வளர்ந்து பணிந்து நின்ற கருடனை கட்டி தழுவிய தாய் வினதை சர்வ ஆற்றலும் பெற்று நீடூழி வாழ்வாய் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறாங்க. இத கேள்விப்பட்ட கத்ரு அங்க உடனே வராங்க. அங்க வந்து கொடுத்த வாக்கின் படி இன்று முதல் நீயும் உன்னோட இந்த பறவை புதல்வனும் எனக்கு அடிமை என்று ஆணையிடுறாங்க. அதை வேறு வழி இல்லாமல் இருவரும் ஏத்துக்கிறாங்க. நாங்க இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கத்ரு ஏழு கடல்களுக்கு அப்பால் இருக்கிற ரமணீகம் என்கிற தீவுக்கு தன்னையும் தனது நாக புதல்வர்களையும் உன் பறவை மைந்தன் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு ஆணையிடுறாங்க கத்ரு. அதன்படி கருட பகவானும் எல்லாரையும் சுமந்துகிட்டு அந்த தீவுக்கு சென்று அவர்களை இறக்கி விடுறாரு. பின்னர் தன் தாயிடம் வந்து, தாயே, ஏன் நாம் இவர்களிடம் இப்படி அடிபணிந்து இருக்கிறோம் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு வினதை என்னால்தான் மகனே அப்படின்னு அழுதுகிட்டே நடந்த விஷயங்களை சொல்றாங்க. கருட பகவான் தன் தாய் படும் கஷ்டத்தை பார்க்க முடியாம நேரா கத்ரு கிட்டயே போறாரு. அங்க போய், தாயே, நானும் எனது தாய் வினதையும் இந்த அடிமைத்தனத்தில் இருந்து நிரந்தரமாக விடுபட நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த கத்ரு கிட்டயே கேக்குறாரு. அதுக்கு கத்ருவின் நாக புதல்வர்கள் பதில் சொல்றாங்க. இந்திரலோகத்தில் உள்ள அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கொடுத்தால் நாங்க உங்க இருவரையும் இந்த அடிமைத்தனத்தில் இருந்து நிரந்தரமாக விடுவிக்கிறோம்னு சொல்றாங்க. கருடன் எதுவுமே சொல்லாம அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. நேரா தன் தந்தை காசியப்பர் கிட்ட போய் முதல் காரியமா ஆசி வாங்குறாரு. அப்போ காசியப்பர் கருட பகவானுக்கு ஆசி மட்டும் வழங்காம கூட சில கலைகள், சில தந்திரங்கள், சில யோசனைகள் எல்லாம் சேர்த்து வழங்குறாரு. அதன்படி கருடர் தன் தந்தை சொன்ன மாதிரியே ஒரு குறிப்பிட்ட ஏரிக்கரையில் சுப்ரதீகன் என்கிற பெரிய யானையையும் விபவாசு என்கிற பெரிய ஆமையையும் தன் கால்களால் தூக்கி கொண்டு பறக்கிறாரு. இதனால அந்த ரெண்டு பேரும் சாப விமோசனம் அடைகிறாங்க. பின் கருடன் காற்றை விட வேகமாக பறந்து இந்திரலோகத்தை நெருங்குறாரு. அவர் வேகமா நெருங்கி வர வர தேவலோகத்தில் இருக்கும் கற்பக விருட்சத்தின் இலைகள் எல்லாம் அந்த காற்றில் பறக்க ஆரம்பிக்குது. ஒட்டுமொத்த தேவலோகமே ஆட்டம் கண்டது. இதை அறிந்த இந்திரன் வழக்கம் போல நாரதர் கிட்ட ஓடி போய் என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நாரதர் முனி, வாயுதேவன் வீற்றிருக்கும் தேவலோகமே அதிரும்படி காற்று வீசுது அப்படின்னா கருடன் வந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. இத கேட்ட இந்திரன், என்ன கருடனா, அவன் ஏன் இங்க வரப்போறான் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அமிர்த கலசத்தை எடுத்துட்டு போய் தனது தாயை அடிமைத்தனத்தில் இருந்து விடுவிக்கவே சூரனை போல வந்து கொண்டிருக்கிறான்னு சொல்றாரு நாரதர். உடனே அனைத்து தேவர்களும் அமிர்த கலசத்தை பாதுகாத்து நின்னார்கள். அந்த தேவர்கள்ல ஒருவனான பௌமன் என்கிறவன் மட்டும் கலசத்தை பாதுகாக்க மறுப்பு தெரிவிச்சாரு. மத்தவங்க எல்லாம் அதை சுற்றி நிக்க மிக பெரிய புழுதி அலையோடு உள்ளே நுழைந்த கருட பகவான் அனைத்து தேவர்களின் கண்ணிலும் மண்ணை தூவிட்டு கலசம் இருந்த இடத்தை நோக்கி முன்னேறாரு. ஆனா அந்த கலசத்தை சுற்றி மிக பெரிய தீஜ்வாலையும் பல விஷ நாகங்களும் இருந்துச்சு. இத பார்த்த கருட பகவான் தன் வாயை பல ஆயிரம் வாய்களாய் ஆக்கி அதில் நீர் கொண்டு வந்து அந்த நெருப்பை அணைத்து அதிலிருந்து எழுந்த புகையால் தன்னை மறைத்துக் கொண்டு அந்த அமுத கலசத்தை எடுத்துட்டு வெளியே வராரு. ஒட்டுமொத்த தேவர்களின் கண்ணிலும் மண்ணை தூவி சுலபமாக அமிர்த கலசத்தை எடுத்து வந்த கருடரை பார்த்து மகாவிஷ்ணு ஆச்சரியப்படுறாரு. கருடனை கூப்பிட்டு, இத்தனை வலிமை பொருந்திய உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கருடனும் தங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியம் கிடைத்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி திருமால் தன் கொடிமரத்தின் சின்னமாகவும் தன் வாகனமாகவும் இருக்கும் பெரும் பாக்கியத்தை கருடருக்கு அருளினார். பின் திருமாலை வணங்கி அங்கிருந்து புறப்பட்ட கருட பகவானை வழிமறித்து இந்திரன் தன் வஜ்ராயுதத்தை கொண்டு தாக்கினார். ஆனா எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி இந்திரனின் வஜ்ராயுதத்தால் கருடனுக்கு எதுவுமே ஆகல. இருந்தாலும் வஜ்ராயுதம் ததீச்சி முனிவரின் முதுகெலும்பால் செய்யப்பட்ட ஆயுதம்ங்கிறதுனால அந்த முனிவரின் மரியாதைக்காக என் ஒரே ஒரு இறக்கையை மட்டும் நான் உதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தன் ஒரே ஒரு இறக்கையை உதிர்த்து விட்டார் கருடர். வஜ்ராயுதத்தினாலேயே கருடருக்கு எதுவுமே ஆகலன்னு தெரிஞ்சதும் இந்திரன் நட்பு கரம் நீட்டினாரு. இத கேட்ட கருட பகவான் தானும் தன் தாயும் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபெற இந்த அமிர்த கலசத்தை கண்டிப்பா நான் கொண்டு போயே ஆகணும், நான் இதை ஒரு இடத்துல போய் வைப்பேன், நீங்க பின்னால் வந்து அதை எடுத்து சென்று விடலாம்னு சொல்றாரு. அதன்படி இந்திரனும் கருடனுக்கு பின்னால் மறைஞ்சு வராரு. கருடன் தன் தாய் வினதை கத்ரு அவர்களின் நாகப்பிள்ளைகளுக்கு முன்னால் தர்ப்பை புற்களை தரையில் பரப்பினார். அதுல அமிர்த கலசத்தை வைத்து, இதோ பாருங்க, நான் அமிர்த கலசத்தை கொண்டு வந்துட்டேன், இனி எனக்கும் என் தாய்க்கும் நிரந்தர விடுதலை தாருங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. இத பார்த்து வாயடிச்சு போறாங்க அனைவரும். அதன்படி கத்ருவும் அவர் பிள்ளைகளும் சரி, இனி இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு விடுதலை அப்படின்னு சொல்றாங்க.
உடனே அனைத்து நாகங்களும் அந்த அமிர்த கலசத்தை எடுக்க வராங்க. அதை கருடர் தடுத்து, நில்லுங்கள், நீங்க சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பின் அமிர்தத்தை அருந்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தன் தாய் வினதையை கூட்டிட்டு கருடர் போயிடுறாரு. அதன்படியே அனைத்து நாகங்களும் ஸ்நானம் செய்யறதுக்கு போறாங்க. இதற்கிடையில் மறைந்திருந்த இந்திரன் அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு இந்திரலோகம் போயிடுறாரு. குளிச்சிட்டு திரும்ப வந்து பார்த்த நாகர்கள் அமிர்த கலசத்தை காணாமல் திகைத்து அந்த கலசம் வைக்கப்பட்டிருந்த தர்ப்பை புல்லிலாவது அமிர்தத்தின் ஒரு துளியாவது சிந்தி இருக்காதான்னு அந்த கூர்மையான புற்களை நாக்கால் நக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால அவர்கள் அனைவரின் நாக்கும் இரண்டா பிளந்தது. இதனாலதான் பாம்புகளுக்கு நாக்கு பிளவிட்டிருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாகர்கள்ல ஒருத்தரான ஆதிசேஷன் மட்டும் மற்ற நாகர்கள் கூட சேராம நம்ம ஆதிசேஷன் வீடியோல பார்த்த மாதிரியே திருமாலின் படுக்கையா ஆகுறாரு. ஆகையால் தான் கருடரும் ஆதிசேஷனும் எதிரிகளா இருந்த போதும் திருமாலின் அருளாலும் தங்கள் நற்குணங்களாலும் சேர்ந்தே பரந்தாமனுக்கு சேவை செய்யும் பாக்கியம் பெற்றார்கள். இப்பேற்பட்ட இந்த கருட பகவானை கும்பிட்டாலோ நினைத்தாலோ என் கனவுல பார்த்தா கூட அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரம். பெருமாளை நாம் பல்வேறு வாகனங்களில் தரிசித்தாலும் கருட வாகனத்தில் தரிசித்தால் மட்டுமே புண்ணியங்கள் கோடி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம மறுபிறவி இல்லாத ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேரு கருடன் ஆதிசேஷன் இந்த ரெண்டு பேர்ல யாரு பலசாலி அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பதில் கருட பகவானோட ஸ்வரூபத்திலேயே இருக்கு. கருட பகவான் ஆதிசேஷனை கங்கணமாகவும், வாசுகியை முப்பொறி நூலாகவும், தட்சகனை கச்சையாகவும், கார்கோடகனை மாலையாகவும், பத்மனை வலது காதணியாகவும், சங்கல்பனை கிரீடமாகவும், குளிகனை வலது கையின் வளையமாகவும் கொண்டு காட்சி கொடுக்கிறாரு. இந்த வீடியோ மூலமா நீங்க எல்லாரும் கருட பகவானை பத்தி தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.